ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம் ஆர்டர்லினஸ், அதாவது ஒழுங்கு என்று சொல்கிறோம். ஒரு முறையான செயல், ஒரு சரியான ஒழுக்கமான ஒழுங்கு என்று சொன்னாலே ஒரு முறையான ஒரு செயலை நம்ம செய்ய கற்றுக்கணும். சொல்லுவாங்க, செய்வன தெரிந்த செய். எதை செய்கிறோமோ அதை கரெக்டாக செய்யணும், அவ்வளோதான். அதை நம்ம எப்படி வேணால் செய்யலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துட்டோன்னா அதில் வந்து ஒரு ஒழுக்கம் இருக்காது. அது இல்லைன்னா என்ன ஆகும்? நிறைய நேரம், நம்மளோட சக்தி, பொருள்கள் எல்லாமே விரயமாகுது. எதையுமே சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விதை விதைக்குன்னா கூட அதுக்கு ஒரு காலம் இருக்குது, அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அதை தான் ஒழுங்குன்னு சொல்கிறோம். படிக்கிறது கூட பாருங்கள், அந்த சிறு வயதில் படிக்கணும். ஒரு நாளோட இது எடுத்துக்கோங்க, காலை நேரம் படிக்கணும், மாலை நேரம் விளையாடணும், இப்படிலாம் நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி ஒழுங்குமுறைகளுக்கு, அந்த ஆர்டர்லினஸ் அப்படின்றதுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது குடும்பம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், சமுதாயத்தினோட ஒன்று இருக்கலாம், அல்லது இந்தந்த ஏஜில் நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது, இந்தந்த வயதில் நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்கு. அதுபோல் பருவகாலங்களுக்கு ஏற்றாற் போல் நம்முடைய தொழிலை, நம்முடைய விவசாயத்தை இதெல்லாம் வந்து நம்ம மாற்றி அமைச்சுக்கணும். ஏன் இதை நம்ம செய்யணும்? ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த உழைப்பு அது நமக்கு சரியான விதத்தில் என்ன பண்ணால் பலன் கொடுக்கும். அதுக்கு தான் அந்த ஒழுங்குன்றது. ஒழுங்குன்றது நமக்கு என்ன ஆகும்னா அதுவே நம்மளோட வாழ்வின் பெரிய பரிசாக வந்து சேரும். எதை நம்ம சரியாக செய்ய கற்றுக்குறோம், அதுவே நம்மளோட வாழ்க்கையில் பெரிய கிஃப்ட். அது பல பரிசுகளை நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கட்டட இன்ஜினியர் அவர், அதில் அவர் ரொம்ப நல்லா கை தேர்ந்த ஒரு இன்ஜினியர்னு சொல்லலாம். ஒரு நிறுவனத்தில் அவர் வேலை பார்க்குறாரு. அவர் நிறைய கட்டிடங்கள் நல்ல ஒரு திறம் மிக்கதாக, அதாவது அந்த பில்டிங்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா பண்ணி கொடுக்குறாரு. ஒரு 15 வருடங்கள் அந்த நிறுவனத்துக்காக உழைக்கிறார். ஒரு நாள் அவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இதே இதில் இருக்கிறோம், கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் நிறைய புதுசாக கற்றுக்கிட்டு அல்லது வேற ஒரு நிறுவனத்துக்கு போனோம்னா இன்னும் நமக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு என்ன செய்கிறாரு. இன்னொரு நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணும்போது அங்கே கிடைச்சிடுது. அப்போ இந்த பழைய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஓனர்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் இங்கேருந்து வேற ஒரு இதுக்கு போகணும்னு நினைக்கிறேன், வேறு பிஸ்னஸ் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு போதும்னு தோணுதுன்னு சொல்கிறாரு. அப்போது அந்த நிர்வாகி யார், அதனோட மேனேஜரோ அந்த எம்டி மேனேஜிங் டைரக்டர் சொல்கிறாரு, நிர்வாகி நீங்கள் நிறைய இதுக்கு உழைச்சிருக்கிறீங்க, ஒரு 6 மாதம் மட்டும் கொஞ்சம் இருங்க, எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், திடீர்னு நீங்கள் போனால் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பில்டிங் ஒரு இடம் மட்டும் காட்டுறேன், அதில் மட்டும் எனக்கு ஒரு சின்ன இது கட்டி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறார். இப்போது அந்த சைட் இன்ஜினியர் அந்த வேலை செய்கிறார் இல்லையா, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறார் இல்லையா, அவருக்கு என்ன தோணுது, இவ்வளோ நாள் நீங்கள் உழைச்சிட்டோம், இது போகிற நேரத்தில் கூட நம்மளை யாரும் வேலையை முடிச்சுட்டு போ, அதை முடிச்சுட்டு போன்னு சொல்கிறாருன்ட்டு அவர் கொஞ்சம் ஒரு சலிப்பு தட்டுது. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு பில்டிங் கட்டித்தர சொல்கிறார் இல்லையா, அதை ஒரு திருப்தியாக ஆர்வமாக அவர் கட்டலை. ஏதோ கிடைச்ச பொருட்கள் என்னென்ன இருக்குதோ, அவர் என்னென்ன வாங்கினாரோ அந்த பொருள்களெல்லாம் வச்சு அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிட்டார். முடிச்சுட்டு அதோட சாவியை கொண்டு வந்து அந்த நிர்வாகிட்ட, சேர்மன்ட்ட கொடுக்குறார். கொடுத்துட்டு நான் புறப்படுறேன்னார். புறப்படும் போது அந்த சேர்மன் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நீ இவ்வளோ நாள் நீங்கள் ரொம்ப கடினமாக உழைச்சிட்டீங்க, என்னோடய நிறுவனம் இவ்வளோ தூரம் வளர்ந்து வர்றதுக்கு நீங்கள் தான் பெரிய காரணமாக இருந்தீங்க, அதனால் நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்புகிறேன், இந்த பில்டிங் உங்களுக்காக தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த சாவி அவருக்கே பரிசாக கொடுத்தார். இதை வாங்கினது தான் அவருக்கு ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினச்சார். வெளியில் சந்தோஷத்தை காட்டினார், ஆனால் அந்த சந்தோஷம் அவருக்கு உள்ளே இல்லை. ஏன்னா அப்போ தான் நினச்சார், எந்த ஒரு வேலையும் நம்ம ஒழுங்காக செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த பலன் நமக்கே கிடைச்சிருக்கும் இல்லையா. இப்போது அவருக்கே அவர் வீடு கட்டினார், ஆனால் அதில் எதுவுமே ஒழுங்கானதாக நல்லதாக அமையலை. அப்போ இந்த ஒரு நல்ல குணம் என்ன செய்யுது, எந்த ஒரு இதுலேயுமே நம்ம அந்த திருந்த செய்ய கற்றுக்கிட்டோம்னா அது மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் பெரிய பரிசாக வந்து சேரும் அப்படின்றதான். நம்ம என்ன செய்கிறோமோ அதான நமக்கு வரும்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் நல்லா செஞ்சிருக்கிறார், ஆனால் கடைசியில் ஒன்று அவர் சரியாக செய்யாதனால அதுவே அவருக்கு ஒரு பரிசாக வந்து அமைஞ்சிருக்குது. அதனால தான் யார் நம்மளை பார்க்குறாங்க, யார் பார்க்கல, இல்லை நம்ம சரியாக செய்கிறோமா வேண்டாமா, அதெல்லாம் யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சரியாக செய்தோம்னாலே போதும், அதுவே நமக்கு மிகப்பெரிய கிஃப்ட். ஒரு 5 மேற்கோள்கள் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய ஆசைகளும் குறிக்கோள்களும் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே தான் இருக்கும். அதே போல தான் உங்களுடைய வேலையின் தரமும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கணும். இது ஒரு மந்திரமாக வச்சுக்கோங்க. நம்மளோட கையை விட்டு செல்லக்கூடிய எந்த ஒரு வேலையும் தரக்குறைவானதாகவோ அறக்குறையாகவோ இருந்துவிடக்கூடாது அப்படின்றத தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. தொழில் என்பது ஒருவருடைய குணநலம் சார்ந்ததை தவிர வருமானத்தை சார்ந்தது அல்ல. இதுதாங்க அந்த ஒழுக்கமான வேலை அப்படின்றது. எந்த ஒரு செயலையும் நேர்த்தியையும் அதை மிளிர வைக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பும் நம்மகிட்ட இருந்தாலே போதும், உங்களோட வாழ்க்கையின் தரம் தானாகவே உயர்ந்து செல்லும். சரியாக நமக்கு சம்பளம் கொடுக்கல அப்படின்றதுக்காக எந்த ஒரு செயலையும் நம்ம நேர்த்தியற்றதாக தரக்குறைவானதாக ஒரு பொழுதும் செய்துவிடக்கூடாது. உதாரணமாக ஒரு காரை துடைக்கக்கூடிய வேலை கொடுக்குறாங்க, 10 ரூபா கொடுத்தாங்கன்னா ஒரு மாதிரி துடைக்கிறது, 2000 கொடுத்தா ஒரு மாதிரி துடைக்கிறது, அப்படி செய்யக்கூடாது. 2000 கொடுத்தாலும் அதே மாதிரி தான் சுத்தமாக செய்யணும், 10 ரூபா கொடுத்தாலும் அதே மாதிரி தான் செய்யணும். அப்போது அந்த செயலை செய்யும் பொழுது அதில் நமக்கு ஒரு நேர்த்தியாக செய்யணுன்ற எண்ணம், அதுதான் நம்ம ஒழுங்கு என்று சொல்கிறோம். அந்த ஆர்டர்லினஸ் அப்படின்றது நம்மகிட்ட இருந்தனாலே போதும், அந்த செயல் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு லாபம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு வேலையையும் துல்லியமாகவும் கவனமாகவும் ஆர்வத்தோடவும் ஒழுக்கம் அந்த ஒழுங்கோடையும் நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மேலாளராக இருக்கலாம், உங்களுக்கு மேலே பணி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உங்களோட முதலாளியாக இருக்கலாம், அவங்களோட கவனத்தை நீங்கள் தானாகவே ஈர்த்து விடலாம். ஆக இந்த ஆர்டர்லினஸ் என்ற ஒரு நல்ல குணத்தை உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கடைபிடிங்க. நீங்களும் அந்த வழிப்படி இருக்க முடியும், உங்கள் சார்ந்து இருக்கக்கூடியவங்களையும் நீங்கள் அந்த வழியில் நடத்த முடியும். உங்களுக்கு அதுவே மிகப்பெரிய பரிசாக வந்து அமையும். நன்றி.